தாக்குதல் நடந்துச்சு, அதுக்கு சிந்தூர்னு பேர் வச்சு நம்ம இந்திய ராணுவம் வந்து செஞ்சிருக்கு. அது வரைக்கும் ஓகே, சூப்பர். ஆனால் இது தொடர்ந்து போராக மூடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கிரகங்கள் களைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னால் போர்கள் நடந்த போது இந்த கிரக நிலைகள் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள் இப்போ பெருசாக இல்லை அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் பொதுவாக உலகம் முழுவதும் இந்த சின்ன சின்ன வாரம் அங்கங்கே போயிட்டு தான் இருக்குது. அதனால வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நடக்கும். ஆனால் பொதுவாக இனிமேல் வந்து சைபர் வாராவோ இல்லைன்னா வந்து எலக்ட்ரானிக் வாராவோ போகலாம் அப்படின்றத பார்க்கணும். இனிமேல் குண்டு போடுறது, இந்த உயிர்களை கொல்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. பொதுவாக இந்த சனி பயிற்சி ராகு கேது பயிற்சிகள் வரும்போது போர் நடக்கும், வெள்ளம் வரும், வறுமை வரும்ன்றதை சொல்லுவாங்க. எல்லா பயிற்சிகளுக்கும் இது வரத்தான் செய்யுது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போர் நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறோம். நம்ம லாஜிக்காக பார்க்கும்போது நிறைய கிரகங்கள் ஒன்று சேரும்போது அதில் ஒரு மாற்றங்கள் கொடுக்குது. இப்போ எப்போயுமே சனி பயிற்சி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த சனி பயிற்சிக்கு மட்டும் போர் வரணும்னு அவசியம் இல்லை. இது பொதுவாக ஒரு கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுதே நம்ம மொத்தமும் இப்போ இப்போ கொரோனா வந்ததுக்கப்புறம் எல்லா ஜோசிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சேஃபர் ஜோனுக்கு வந்துடுறது. போர் நடக்கும், கா காசு பிரச்சனை வந்துடும், கடன் அதிகமாகும், பேங்குகள் திவாலாகும், வெள்ளம் வரும், எல்லாத்துலேயும் பத்து பத்து பாயிண்ட் போட்டு விட்டோம்னா எது நடந்தாலும் நம்மளுக்கு மார்க் கிடைக்குன்ற மாதிரி. நான் சொல்கிறது எல்லா நாட்டினுடைய வடக்கு பகுதியிலையும் இது மாதிரி ஒரு சின்ன தாக்குதல்களோ எதை ஏதாச்சும் நடந்திருக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய உள்ள ஒரு ராபரி நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்தால் இந்தியாவில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படின்னா அது நடந்திருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமே தவிர மற்றபடி இதை பெருசாக எடுத்துக்க தேவை.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய போருக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதை பற்றி சொல்கிறதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ராஜநாடி ஜோதிடர் கா parthiban அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து இந்த போர் சூழல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? லாஸ்ட் டைம் எடுத்த பேட்டியில் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த கிரகங்களோட சேர்க்கையினால போர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ போர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பேசலை. பழைய இதில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா தனுசு ராசியில் நாலஞ்சு கிரகங்கள் சேர்ந்துருந்துச்சு இருபதுல. அப்போ வந்து இந்த கொரோனா அது மாதிரி வந்துச்சு. இப்போ திருப்பி மீனத்தில் வந்து சேருது. மீனத்தில் வந்து சேருறதுனால ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் அது மாதிரி நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பொதுவாக இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது எந்தெந்த பிளேஸில் சேருது அப்படிங்கிறத வச்சும் சில முடிவுகள் எடுக்கலாம். வடக்கு பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வடக்கு பகுதியில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் அது வந்து மேசராசியை குறிக்கும். வேற ஒன்றும் அந்த அந்த மேசராசி அப்படியே வச்சுக்கிட்டு மேசத்தை வடக்குன்னு வச்சு அப்படியே ஒவ்வொரு இதாக குறைச்சி கீழே டிப்பு வந்து கண்ணி வச்சு அப்படியே சுற்றி ஸ்க்ரோல் மாதிரி போய் நடுவில் மீனம்னு சுற்றின்னு வச்சுங்களேன். இந்த இந்த ரூமை பற்றி பேசணும்னா இப்படி ஒரு ரவுண்டை போட்டு இந்த இடம் மேசம் இந்த இடம் ரிஷபம்னு பேசலாம். இதே ஒரு நாட்டுக்கு பேசுகிறதா இருந்தால், உலகத்துக்கு பேசுகிறதா இருந்தால், இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பேசலாம். அப்படி பார்க்குறப்ப இந்தியாவை அப்படி போடுறப்ப மேசம் வந்து மேலே நிற்கிது. அப்போ மேசத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மீனத்தில் வந்து சேருது. அந்த மீனத்துலேருந்து அந்த புதன் மட்டும் விளிம்புலாகி நேற்று முந்தா நேற்று நைட்டு தான் வந்து அந்த புதன் வந்து இந்த ராசியா அந்த ராசியா இல்லாமல் நடுவில் வந்து நின்றுச்சு. அப்போ புதன் வந்து இந்த மாதிரி வந்து த விஷம், கொலை, த தண்ணி, இது மாதிரி ரத்தம், இது மாதிரி விஷயங்களை சொல்கிறதுனால அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடந்திருக்கலாம். அப்போ இது போன வருஷம் வந்தப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன தாக்குதல் நடந்திருக்கலாம், போய் பார்த்தா தெரியும். ஏதாச்சும் இந்த ஒரு சின்ன சின்ன இப்போ தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கலாம்னு பார்க்குறோம். அது மாதிரி ஒரு தாக்குதலாக எடுத்துக்கிறோமே தவிர இந்த புதன் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ திருப்பி வெளியே போயிடுச்சு. இது வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ. இப்போ ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதுக்கு தாக்குதல் நடந்துருச்சு. இப்போ ஏன் என்ன நாலு பேர் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு அடி அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்னு சொல்லுவேன், இவங்க நாலு பேருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அது முடிவு வந்துடும். இது வந்து நிறைய பேர் பார்க்குற மாதிரி அப்படியே தொடர்ந்து பாகிஸ்தான் அழிஞ்சு போச்சு, பாகிஸ்தான் எரேஸ் பாகிஸ்தான் அப்படின்றதெல்லாம் அங்கே ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் உலகமே அதை ஏற்றுக்காது இல்லைங்களா? அது என்னதான் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுக்கு தேவை அப்படின்ற மாதிரி, அது தீவிரவாதிகள்லாம் தீவிரவாதிகளை தனியாக செப்பரேட் பண்ணி வேணால் காலி பண்ணுன்ற மாதிரி சிலர் சொல்லாமே தவிர அவங்க எல்லாருமே மிக்ஸ் ஆகிருக்கிறாங்க. அது ஒரு மதம் மதம் சார்ந்த விஷயத்துக்குள்ள குழப்ப வச்சிருக்காங்கன்றப்ப அது அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட் நடந்துச்சு, சிந்தூர் தாக்குதல் நட அந்த தாக்குதல் நடந்துச்சு, அதுக்கு சிந்தூர்னு பேர் வச்சு அதுக்கு ஏதோ ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக தண்டனை சம்பந்தமான விஷயமாக எடுத்திருக்காங்க. அது வந்து நம்ம இந்திய இராணுவம் வந்து செஞ்சிருக்கு, அது வரைக்கும் ஓகே சூப்பர். ஆனால் இது தொடர்ந்து போராக மூடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கிரகங்கள் களைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல கூடிச்சு கூடி மேகம் மாதிரி கூடிச்சு, மேகம் களைய ஆரம்பிச்சிருச்சுன்ற மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிரகம் பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் போயிருச்சு, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ராகுவும் இறங்கிருச்சு. இப்போ அங்கே ரெண்டு சனியும் சில கிரகங்களும் தனித்தனி அந்த வேற கிரகங்களும் இறங்கி. இன்னொரு விஷயம், செவ்வாயும் கடகத்தில் இருந்துச்சு. செவ்வாய் வந்து எப்பவுமே மூர்க்கமாக இருக்கும் கடகத்தில். அப்போ இருக்கிறப்ப கொஞ்சம் பிரச்சனை நடந்துச்சு. இப்போ எல்லாமே களைய ஆரம்பிச்சிச்சுன்றப்ப இந்த தொடர்ச்சியாக விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ வந்து நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம், இது போல் உலகம் முழுவதும் இந்த பிரச்சனை. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு மட்டுமா கிரகம் மாறுது, உலகம் முழுவதும் கிரகம் மாறுது இல்லைங்களா? அப்போ உலகம் முழுவதும் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதம் இருக்கலாம், அடுத்த மாதத்துலேருந்து சரியாகலாம். சில நோ போராக இருக்கலாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நோயாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த நம்ம சொல்லி ஏற்கனவே பேசிக்கோம் பொருளாதார பிரச்சனைகள் சொல்லலாம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு குண்டு போட்டது மட்டுமே போருன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னால் வந்து சிந்து நதியை நிறுத்தி வச்சுருந்தாங்க, அப்புறம் சீலத்தில் வந்து வெள்ளப்பெருக்காக்குனாங்க. இப்போ உங்களுக்கு சைபர் ப வார் நடக்க போகுது இல்லைங்களா? இப்போ எல்லாமே தொடர்ந்து நடக்கும். நம்ம குண்டு போடுறது மட்டுமே வார்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ பொதுவாக உலக நாடுகள் வந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி அவங்க திருப்பி ரெக்க பேச்சுவார்த்தை பண்ணும்போது எங்களுக்கு இந்தந்த மாதிரி தீவிரவாதிகளை நீங்கள் விடுவிக்கணும் இந்தந்த பகுதியில்ன்றப்ப ஒரு நாலு நாடுகள் சேர்ந்து இதை பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் போடலாம். ஒன்று. இன்னொரு விஷயம், இதில் வந்து உங்களுக்கு அந்த சிந்து நதி சம்பந்தமான விஷயங்களை நம்ம இதை அவனா சும்மா கையை வச்சு விஷயத்தை கெடுத்துக்கிட்டான்ற மாதிரி இந்த சிந்து நதியில் ஒரு நாலஞ்சு டேம் கட்டுறது, அது சம்மந்தமான மின்சார, அப்போ இது ஒரு பாசிட்டிவாகவும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அந்த பாசிட்டிவாக இருந்து என்னதான் இருந்தாலும் இருபத்தாறு உயிர்கள் போனது வருத்தப்படக்கூடியது. இருந்தாலும் அவங்க வந்து இந்த இந்தியாவுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரி சில முன்னேற்பாடுகளை ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுக்கலாம்ன்ற அளவு தான் இருக்கே தவிர இந்த போர் தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்னுடைய கணிதப்படி நான் வந்து வேற இதெல்லாம் பார்க்கலைங்க. இதுக்கு முன்னால் போர்கள் நடந்த போது இந்த கிரக நிலைகள் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள் இப்போ பெருசாக இல்லை அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் பொதுவாக உலகம் முழுவதும் இந்த சின்ன சின்ன வாரம் அங்கங்கே போயிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நடக்கும். ஆனால் பொதுவாக இனிமேல் வந்து சைபர் வாராவோ இல்லைன்னா வந்து எலக்ட்ரானிக் வாராவோ போகலாம் அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரி குண்டு போடுறது, இந்த உயிர்களை கொல்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. இருந்தாலும் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியை திருப்பி ஒத்திகைன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அந்த இடத்துல கிரக நிலைகள் பார்க்குறப்ப இந்த அளவுக்கு தாக்குதலுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி தெரியுது. நம்ம நடக்கிறப்ப பார்ப்போம். ஏன்னா நானும் நானுமே வந்து அனுமானிக்க தான் முடியும் ஜோசியத்தில் இல்லைங்களா. ஜோதிடர்கள் நிறைய பேர் கேட்கலாம், எல்லாத்தையும் சொல்லி நான் நாங்கள் என்ன கண்ணாடியிலே பார்க்குறோம், ஒன்றும் இல்லை. இந்த கிரக நிலைகள் இதற்கு முன்னால் நடந்த போர்கள். ஏன்னா எப்பயுமே வந்து கிரக நிலைகளை போட்டு நம்ம கம்ப்யூட்டரில் எப்பயுமே அனலைஸ் பண்ணிக்கிட்டே ரெண்டு ரெண்டும் ரெண்டிங் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு சில இதுக்கு முன்னால் நடந்த இதுக்கு முன்னால் நடந்த கிரக போர்களினுடைய எல்லா கிரக நிலைகளையும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எந்தெந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது போர் நடந்துச்சு, அப்போ அது மாதிரி ஒரு சூழல் இங்கே இருக்கா அப்படின்றத பார்க்குறோமே தவிர இது புது வகையான ஒரு கிரக இணைவாக கூட இருக்கலாம். இனிமேல் புதுசாக கூட நம்மளுக்கு இப்போ வந்து புதுசாக கொரோனா வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, புது வகையான நோய், அதுக்கு இனிமேல் தான் மருந்து கண்டுபிடிவாங்க. ஒரு வேளை இனிமேல் வேறு ஏதாச்சும் மாற்றங்கள் வந்தால் அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம பாஸ் பண்ணலாமே தவிர இது வரைக்கும் நம்ம அனலைஸ் பண்ண டேட்டா படி அந்த புதன் வந்து விளிம்புக்கு வரும்பொழுது சில தப்புகள் நடந்திருக்கு. இந்த புதன் தாண்டினதுக்கு அப்புறமா இந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இது இது அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரீம் போச்சு. இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி கார்கில் போயிருக்கிறோம். அப்புறமா அதுக்கு முன்னால் இப்போ இன்னொரு தாக்குதல்கள் உள்ளே போய் ஒரு தீவிரவாதி தா கேம்ப் அடிச்சுட்டு வந்தாங்க ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால். இந்த மாதிரி ரெண்டு மூணு தாக்குதல்கள் நம்மளுக்கு இங்கே பிரச்சனை நடக்கும்போது இருக்குது. நாடாளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. இது நடக்கும்போது ஃபுல்லாக நம்ம இங்கேருந்து போய் ஒரு பெரிய கேங் போய் அடிச்சு தான் வருது. அது மாதிரி இது அடிச்சாச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கலாமே தவிர இது தணிகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ அடி வாங்கினவங்க அவங்க அவங்க சைடு இருந்து கொஞ்சம் போட்டால் தான் அவங்களுக்கும் மனசாருன்றப்ப அது போடுறப்ப இது எப்பயும் போல் நம்ம ஒரு சின்ன சின்ன இதாக நடந்து முடிகிறதுக்கு வாய்ப்புகள் என்னுடைய அனுபவத்தில் அனுமானத்தில் இருக்குன்னு சொல்லலாமே தவிர இது நடக்கும்பொழுது இன்னும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம்.
பிரபல ஜோதிடர் ஒருத்தர் வந்து சனி பெயர்ச்சி இதுதான் முக்கியமான காரணம், பெயர்ச்சியானனால தான் கண்டிப்பாக போர் வர வாய்ப்பு இருக்கு. போருன்றது வந்து அடிதடி அதை தாண்டி நோயால் பயோவார்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி போர்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி.
இல்லை, அது வந்து பொதுவாக இந்த பயிற்சிகளுக்காக எதையாச்சும் ஒன்று சொல்லுவாங்க ஜோசியர்கள். இந்த சனி பயிற்சியை அவர் போன சனி பயிற்சிக்கு இதே தான் சொல்லியிருப்பார். போய் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சனி பயிற்சி ராகு கேது பயிற்சிகள் வரும்போது போர் நடக்கும், வெள்ளம் வரும், வறுமை வரும்ன்றதை சொல்லுவாங்க. எல்லா பயிற்சிகளுக்கும் இது வரத்தான் செய்யுது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறோம். நம்ம லாஜிக்காக பார்க்கும்போது நிறைய கிரகங்கள் ஒன்று சேரும்பொழுது அதில் ஒரு மாற்றங்கள் கொடுக்குது. இப்போ எப்போயுமே சனி பயிற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சனி பயிற்சிக்கு மட்டும் போர் வரணும்னு அவசியம் இல்லை. அப்படி மீனராசிக்கு சனி வரும்பொழுது போர் வரணும் அப்படின்னா இதுக்கு முன்னால் முப்பது வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்பையும் பார்க்குறப்ப இல்லை. அப்போ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுக்கு காரணம் இந்த நிறைய கிரகங்கள் அங்கே கூட்டு சேருது. அப்போ ஒரு பொதுவாக ஜோசியத்தில் என்ன லாஜிக் எடுத்துக்கிறாங்கன்னா எந்தெந்த கிரகங்கள் கூட்டு சேருது, எந்தெந்த கிரகங்கள் கூட்டு சேரும்போது என்னென்ன மாதிரி சப்ஜெக்ட் நடக்குது, அந்த கூட்டு சேரும்பொழுது வேற என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ஒரு ஒரு சிறப்பு தகுதியில் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பலன் சொல்கிறோமே தவிர, இது பொதுவாக ஒரு கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுதே நம்ம மொத்தமும் இப்போ இப்போ கொரோனா வந்ததுக்கப்புறம் எல்லா ஜோசிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சேஃபர் ஜோனுக்கு வந்துடுறது. போர் நடக்கும், கா காசு பிரச்சனை வந்துடும், கடன் அதிகமாகும், பேங்குகள் திவாலாகும், வெள்ளம் வரும், வெயில் அடித்து செத்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கே எல்லாத்துலேயும் பத்து பத்து பாயிண்ட் போட்டு விட்டோம்னா எது நடந்தாலும் நம்மளுக்கு மார்க் கிடைக்குன்ற மாதிரி எல்லாத்துலேயும் டிக் அடிச்சு விரல் டிக் அடிச்சிடுற மாதிரி அடிச்சிடுறதெல்லாம் தப்பு.
ஸ்கேம்ஸ் நடக்கும்.
நம்ம பேசுறதுக்கு வந்து இந்த இந்த குறிப்பிட்ட ஒன்றரை மாதத்துக்கு தான். இது சனி பயிற்சிங்கிறது ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லையா? நம்ம பேசுறது ரெண்டரை வருஷத்தை பற்றி பேசுறது. இந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தான் கிரகங்கள் சேர்ந்துருக்கு. அது இந்த இந்த வாரம் பத்து நாளைக்கு அப்புறமே விலக ஆரம்பிச்சிடும் எல்லாமே. அது அதனுடைய நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இது நம்ம மட்டும் இந்தியாவில் மட்டும் ஏன் நடக்குதுன்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? இப்போ உலகம் முழுவதும் தானே இருக்குது. இப்போ இந்தியாவில் மட்டும் தானே போர் நடந்துச்சு சனி பயிற்சிக்கு, வேற நாட்டில் ஏன் போர் நடக்கல? அமெரிக்கா நல்லா தான் இருக்குது இல்லைங்களா? ரஷ்யா நல்லா தான் இருக்குது, இலங்கை நல்லா தான் இருக்குது. இப்போ வேற யாருக்கும் நம்ம ஊருக்கு மட்டும் ஏன் போர் நடந்துச்சுன்னா, நான் சொல்கிறது எல்லா நாட்டினுடைய வடக்கு பகுதியிலையும் இது மாதிரி ஒரு சின்ன தாக்குதல்களோ ஏதாச்சும் நடந்திருக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய உள்ள ஒரு ராபரி நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்தால் இந்தியாவில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படின்னா அது நடந்திருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமே தவிர மற்றபடி இது பெருசாக எடுத்துக்க தேவை. இன்னொரு விஷயம், இந்தியாவில் அடுத்த வருஷம் இப்போ பீகார் எலெக்ஷன் வருது, நிறைய எலெக்ஷன் வருது. இது வந்து ஒரு எலெக்ஷனாகவும் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையும் பார்க்குறப்ப இந்த இதில் ஒரு வார் வார் மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. ஆனால் இது வந்து வார் கிடையாது. வார் அப்படிங்கிறது ஒரு நாடும் இன்னொரு நாடும் தொடுத்துக்குவது தான் வார். இது வந்து வார் கிடையாது. இது வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த நாட்டில் பதுங்கி இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை அவங்க அழி அழிக்கிறாங்க. அது வந்து இது வந்து வார் கிடையாது. இது வந்து அவங்க அவங்களும் சப்போர்ட் பண்ணணும். இதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாட்டினா அது ஒன்றும் தப்பு இல்லையே. இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா பழிவாங்கப்பட்ட பயங்கரவாதிகளை இப்போ நிறைய டிவிகள் என்ன சொல்கிறாங்கன்னா பாகிஸ்தான் வாருன்னு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானோட வாரே இல்லை இப்போ இல்லைங்களா? பயங்கரவாதிகளை அழிக்கிறாங்க. அது வந்து காஷ்மீர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ளே தான் போயிருக்காங்க. நம்ம பாகிஸ்தானுக்குள்ளே அவங்க போகலை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரே வந்து பெரிய இடமா இருக்குது. அவங்களும் நம்மளும் பா ஆக்கிரமிச்சு அவங்க ஆக்கிரமிச்சு வச்ச பகுதியில் அவங்க இருக்கிறாங்க. அதில் போய் குண்டு போட்டு வந்துருக்குறாங்க, அவ்வளோதானே தவிர இது வாரா எடுத்துக்க தேவையில்லை. பொதுவாக இந்த இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம் நம்மளை தாக்குறது, நம்ம ரா பாகிஸ்தான் இராணுவத்தை தாக்குறது டெய்லி டிவி போட்டால் வரும். இது இன்றைக்கி நேரத்தில் நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க குண்டு த ஏன்னா பொதுவாக வந்து ஒரு அந்த எல்லை பாதுகாப்பு கோட்டில் யார் உள்ள வரா யார் உள்ளே போகிறான்றதுக்கு அப்பப்போ அவன் சுட்டுக்குவான். இதே பிரச்சனை தானே இலங்கையில் நடந்துச்சு. இலங்கை மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்னு. காரணம் என்னன்னா அவனுடைய ஜர்டிஃபிகேஷனில் வரும்போது அவன் யாருன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ போலீஸ்காரங்க வந்து நீங்கள் டிப்டாப்பாக நீங்கள் டீசெண்டான ஆளாக போகிறீங்க ஒரு இடத்துல, அந்த இடத்துல ஒரு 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 பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குன்னா உங்களையும் கூப்பிட்டு தானே செக் பண்ணுறாங்க தடவி இல்லைங்களா? நான் எவ்வளோ ஜ கெசட்டட் ஆஃபீஸர் தெரியுமாலாம் பேச முடியாது. அவன் எல்லாத்தையுமே செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த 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 ஜூடிஃபிகேஷன்றதுனால அவங்க அந்த மாதிரி வார்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கே தவிர இதை வாராக எடுத்துக்க தேவையில்லை. இது வந்து ஒரு பயங்கரவாதிகள் மீது தொடுக்க தொடுக்கப்பட்ட ஒரு தண்டனைக்கு இதாக தான் எடுத்துக்கணுமே தவிர இது வாராக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. பதட்டம் சூழல்கள் அப்படிங்கிறத வேணால் இந்த கிரகங்களோட சேர்க்கையை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ குரு பெயர்ச்சி வேற வரப்போகுது. குருக்கு உகந்ததுன்னு தங்கம். இப்போ தங்கம் விலைன்றது இன்னும் உயர்வாவே போய்கிட்டே இருக்குமா? இல்ல குரு வந்து ஏதாவது நன்மை பண்ணுவாரா கம்மியாக்க?
இல்லை, இது வந்து உங்களுக்கு எட்டாயிரத்து ஏழாயிரத்தி நானூறு இருக்கும்போது இனிமேல் தங்கம் ஏறுவதற்கு வாய்ப்பே இல்லை, எல்லாரும் கொண்டு போய் சேரில் போடுங்க நாங்கள். அப்புறம் எட்டாயிரம் வரும்போது தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, சிப்பில் போடுனாங்க. அப்புறமா தங்கம் கொஞ்சமாக ஏறுது, பி கோல்டு கோல்டு பியில் போடுனாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க சொல்லி சொல்லி இன்றைக்கி ஒன்பதாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துருச்சு.
அது தங்கம் குறையவே குறையாது, ஏறிட்டு தான் இருக்கும். இது வந்து நானூறுரூவா ஏறும், நாற்பது ரூபா குறையும், அவ்வளோதான் இந்த ஃப்ளக்சுவேஷன் போக மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இப்போ குரு வந்து திருப்பி மிதுனத்துல இருந்து க மிதுனத்துக்கு போய் வேகமாக கடகத்துக்கு இறங்குது. கடகம் வந்து குருவனுடைய உச்ச வீடு. இங்கே இங்கே வந்து சனி வந்து உட்காந்துருக்கு எங்கே? குருவனுடைய வீட்டில். தங்கத்தினுடைய இடமே அந்த குரு தான். அப்போ இந்த இந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக கோல்டு ரேட்டு ரொம்ப அளவில் ஹைக்கு போகும். வாங்குறவங்க கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கோல்டு பி வாங்குறத பற்றி எனக்கு நாலேஜ் இல்லை. மேக்ஸிமம் வந்து ஃபிசிக்கல் கோல்டாக கையில் பார்க்கக்கூடிய தங்கமாக வாங்கி வச்சுக்கிறது நம்ம ஊருக்கு அதான் சரி இல்லைங்களா? நம்ம என்ன ஒன்றும் இல்லாமல் நம்ம ஒரு மோ க மோ இது கிடைச்சா மோதிரமாக போட்டுக்க வேண்டியதான், செயினாக போட்டுக்க வேண்டியதான்ற மாதிரி தங்கத்து மேலே நீங்கள் கண்டிப்பாக முதலீடு செய்யலாம். இந்த இடத்துல வந்து கூடும் குறையின்றதை பற்றி கவலை இல்லை. ஒன் ஏன்னா நீங்கள் வந்து தங்க வியாபாரம் பண்ண போகிறதில்ல இல்லைங்களா? நம்ம தங்கம் வாங்கி வச்சோம்னா அது எத்தனை வருஷம் கழிச்சு விற்போம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம், எமர்ஜென்சிக்கு கொண்டு போய் படிக்க வைக்க போகிறோம் பேங்க்கில் இல்லைங்களா? அதுதானே தவிர தங்கத்துக்கு அதுக்கு தவிர நம்ம வேல்யூ கிடையாது. அதனால் எவ்வளோ காசு இருந்தாலும் வாங்கி போடலாம். அதனால் தங்கம் கண்டிப்பாக கூடும். ஏன்னா கிரக நிலைகள் அப்படி தான் இருக்குது. தங்கம் குறையும், அதான் அதான் அதில் பாதாளத்துக்கு போயிடும், பாதியாக போயிடும்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே வாய்ப்புகள் இல்லை.
ஆனா இந்த சூழ்நிலை இருக்குல்ல, அந்த முன்னாடிலாம் வந்து நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்கு தங்கத்தை வைத்து வாங்குவோம். அதெல்லாம் மறைந்து தங்கம் வாங்குறதுக்கு இடத்தை வைக்கிற அளவுக்கு இப்போ ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அது இன்னும் மேல இதே மாதிரி தான் இருக்குமா?
இல்லைங்க. இது வந்து இந்த மாதிரி சூழல் வந்து இங்கே இந்த இன்ஃப்ளூயன்சர் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. எப்பயுமே வந்து சாதாரண மக்கள் டிவியோ யூடியூபோ பார்க்காத மக்கள் எப்பயும் போல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் யூடியூப் தான் உலகம்னு நினச்சி வாழ்கிறவங்கள நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. சராசரி மக்களாக பொதுவாக தங்கத்தை வாங்குறவங்க தங்கத்தை அளவாக வாங்குறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, தங்கம் வாங்குறப்ப ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் ஐயாயிரம் ரூபா இருந்தால் தங்கம் வாங்கிடலாம். ஒரு இடத்த ஐயாயிரம் பத்தாயிரம் இருந்தால் வாங்க முடியாது. அதுக்கு லட்சக்கணக்கில் இப்போலாம் சென்னைக்குள்ளே கோடிக்கணக்கில் தான் போகுது இல்லைங்களா? அப்போ கோடிக்கணக்கில் உங்களால் முதலீடு செய்யாத போது லேண்டில் எப்படி முதலீடு செய்வீங்க? கோடிக்கணக்கில் காசு வந்தால் முதலீடு செய்யலாம், இல்லாத போது தங்கத்துக்குள்ளே தான் போகணும். ஒரு காலத்தில் தங்கம் ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சு. அப்பயுமே பார்க்குறப்ப தங்கம் வந்து ஒரு ஒரு பவுனு எட்டாயிரம் ரூபா இருந்துச்சு, எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா இருந்துச்சு கொஞ்சம் நாளைக்கு முன்னால். இப்போ ஒரு கிராம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா ஆயிடுச்சு. லேண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு பத்து லட்ச ரூபா இருந்து இப்போ சென்ட் நா சென்ட் நாற்பது லட்ச ரூபா போயிருச்சு. அப்போ எல்லாமே பேரலாக தான் ஏறுது. இப்போ என்னன்னா ஹியூஜ் அமௌண்ட்டு லேண்டுக்கு போடணும். இன்னொரு விஷயம், லேண்டுக்கு வந்து டேக்ஸேஷனுக்காக நிறைய பேர் லோன் போட்டு இப்போ பர்ச்சேஸ் கிட்ட சிஸ்டத்தில் போய் லோன் போட்டு லேண்டு வாங்குறாங்க. லோன் போட்டு தங்கம் வாங்க முடியறதில்ல. அதனால் தங்கத்துக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் இப்போ சிலருக்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி சிஸ்டமில் இப்போ லோன் போகிறவங்களுக்கு தானே அது சாத்தியம். இப்போ லேண்டை பார்க்குறாங்க, லோன் போடுறாங்க, ஒரு அமௌண்ட்டு பே பண்ணி மீறி பர்ச்சேஸில் போட்டு லேண்டை போட்டு முடிச்சுக்கிறாங்க. இதே மாதிரி தங்கத்தை நான் பார்க்குறேன், ஒரு லோன் போடுனா போட முடியாது. அதனால் வந்து அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து பண்ணிங்க. எப்படி பார்த்தாலும் தங்க முதலீடோ அல்லது லேண்டு முதலீடோ அல்லது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லக்கூடிய அதிக லாபம் இல்லாத முதலீடுகளோ சேஃபர் ஜோனுக்கு தான் கொண்டு போகும். நீங்கள் எவ்வளோ ஆசைப்படுறீங்களோ அவ்வளோ ரிஸ்க் இருக்குது, சரிங்களா? அந்த நீங்கள் அந்த ரிஸ்க்கை பற்றி நான் இங்கே சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படி தான் ரிஸ்க் எடுக்க தான் செய்வீங்க. நான் கூப்பிட்டு சொன்னால் கூட நிறைய பேர், ஒரு ஒரு பையன் இருந்தார். அந்த பையன்கிட்ட வந்து ஜாதகத்தில் சொன்னேன், சார் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரமாக இருக்குது, சுக்கரனுமே வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கண்டிப்பாக வந்து வேறு யாரையாச்சும் நம்பி முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த முதலீடு கண்டிப்பாக ஊற்றிக்கிட்டு போயிடும் அப்படின்னா. அவர் எனக்கு கிளாஸ் எடுக்கிறார், உங்களுக்கு சேரணுன்னு தெரியுமா, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னாரு. சரி, உங்க உங்ககிட்ட நேரம் ஒன்றும் விடாது இல்லைங்களா? அது மாதிரி அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை ரீதியாக நீங்கள் முதலீடு செய்யுங்க. ஆனால் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யறதுக்கு, லேண்டில் முதலீடு செய்யறதுக்கு தான் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஷேரில் போடுறதுக்கு மட்டும் ஜாதகத்தை பார்த்து ஒழுங்காக போடுங்க, அவ்வளோதான்.
இந்த போர் பற்றியும், தங்கம் விலை உயர்வு பற்றியும், இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு நல்லா சிறப்பா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.